ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், பிப்ரவரி இருபத்தி ஆறு. குழந்தைகளான உங்களுக்கு சிவனின் அறிமுகம் கிடைத்துவிட்டது. பிறகு எப்படி ஆக வேண்டும்? ஆஸ்தி அடைபவர்கள் ஆகவும் பாவனமாகவும் ஆக வேண்டும். பகவானின் மீது அன்பு கண்ணீர் வருகிறது, ஆனால் எது தெரியவில்லை. பகவான் யார் என்று தெரியவில்லை. கால சக்கர கடிகாரத்தை எவ்வாறு உருவாக்கினார்கள்? சிவன் காட்டிய திவ்ய திருஷ்டியின் மூலம். யார் சத்தியுகத்தில் சீக்கிரம் வருவார்கள்? நல்ல முறையில் படித்து உயர்ந்த பதவியை அடைபவர்கள். யக்ஞத்தின் ஞான வேள்வியை பிராமணர்கள் ஏன் பராமரிக்கிறார்கள்? உபத்திரவங்கள் நீங்குவதற்காக. தர்மஸ்தாபகருக்கும் ஈஸ்வரனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? தர்மஸ்தாபகர்கள் தர்மத்தை மட்டும் ஸ்தாபனை செய்கிறார்கள். சாந்திதாம் சுகதாமத்திற்கு அழைத்துச் செல்வது இல்லை. ஈஸ்வரன் தர்மத்தையும் ஸ்தாபனை செய்கிறார், சக்தியையும் ஞானத்தையும் அளிக்கிறார். தங்கம் வைரங்களால் சிவனுக்கு கோயில் கட்டுகிறார்கள். ஆனால் அவர் பதித்த சரீரத்தில் இப்போது அமர்ந்துள்ளார். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? மற்றவர்களுக்கு வழி கூறுவதில் யார் உதவியாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களே உயர்ந்த பதவி அடைவார்கள். இதுவே விதிமுறையாகும். நன்றி. ஓம் சாந்தி.